ஹே கைஸ், இது Crazy Facts Tamil. இன்னைக்கு வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கல்யாணத்துல மாப்பிள்ளை, பொண்ணு, ஐயரு, சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸ் இப்படி எல்லாரும் பண்ண முரட்டுத்தனமான comedy சம்பவம் தான் பார்த்து என்ஜாய் பண்ண போறோம்.
என்ன பயடா லடுக்கி லடுக்கி, நான் ஜீன்ஸ் போட்ட வெள்ள கொலுப்பி.
என்ன லட்கி?
லடுக்கி லடுக்கி.
அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா கடைசி வரைக்கும் பாருங்க. அப்படி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை பிரஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்பதான் எப்பல வீடியோ போடணும் அப்பதான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். என்னடா மாப்பிள்ளை திடீர்னு கரும்பு காட்டுக்குள்ள போய் நிக்கிறாருன்னு பார்த்தா,
ஐயோ ஆத்திரத்தை அடக்கலாம், ஆனா மூத்திரத்தை அடக்க முடியாது. வீட்டுல அவ்வளோ நேரம் இருந்தேன், அப்பெல்லாம் வரல, இப்பதான் வரணுமா?
வாங்க ஏட்டியா, சிரிக்க மாட்டாங்க, வாங்க வாங்க வாங்க, சும்மா போங்க.
இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக், ஷேர், கமெண்ட் எல்லாம் பண்ணி விட்டுருங்க. வாங்க போய் வீடியோக்குள்ள போலாம். கொய்யாலடே, இதான் சாக்குன்னு அந்த பொண்ணுக்கு யாருன்னே தெரியல, அதோட இடுப்பு பிடிச்சி ஆடுறியாடா.
எல்லாரும் செம்மையா வைப் பண்றாளுங்க, இதான் சான்ஸ். என்ன ஒரு ரெஸ்பான்ஸ் காணும். போட குத்த.
என்ன என்ன இதெல்லாம்?
மாப்பிள்ளை திருமணத்தை கரெக்டா மூஞ்சில ஸ்ப்ரே அடிச்சிடற தம்பி. இப்ப பாருங்கண்ணே, ஏற்கனவே ஜன்னல் வச்ச ஜாக்கெட்டு, அருகால் வச்ச ஜாக்கெட்டுன்னு போட்டுட்டு இருக்காங்க. இதுல இந்த அம்மா வேற புது விதமான ஜாக்கெட் போட்டு வந்திருக்கேன்.
என்ன மேல மாறாப்பையும் காணும், ஜாக்கெட்டையும் காணும், வெறும் பிராவோட நிக்கிற.
இது ஸ்லீவ்லெஸ்.
ஏ
ஏன் பாடே, இனிமே பொண்ணு மாப்பிள்ளை எவனாச்சும் தூக்குவீங்க?
இப்படி பண்றியே? ஏன் முட்டா பயலுள்ளா, உங்க அறிவுலி அறிவு.
ஐயோ இவ யாருன்னு தெரியலையே, இந்த ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்கா. இவ பிராக்டிஸ் பண்ண டான்ஸ் எல்லாம் இங்க நம்ம கிட்ட ஆடி காட்டாம விட மாட்டா போலியே.
ஏமா உனக்கு என்னதாம்மா வேணும்? காசு கீசு வேணா வாங்கிட்டு போயேன். இந்த ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்க, ஐயோ முடியலையே.
கண்ணு கண்ணு, ஐயோ கண்ணை குத்தி விட்டாலே, அடி பாவி சண்டாளிச்சிருக்கி.
கல்யாணத்துல இருந்தால பாருனா, கல்யாணத்துக்கு முன்னாடி பொண்ணுக்கு முகூர்த்த புடவை எடுக்க போயிருக்கீங்களா? அப்படி போய் வாசமா சிக்கிய ஆண்களோட நிலைமைய பாருங்க. தம்பி, நீ என்னைக்கு வந்த?
நான் இன்னைக்கு தானே வந்தேன்.
நான் முந்தா நேத்து வந்தேன்ப்பா. சார் நீங்க போந்தீங்க?
நான் இன்னைக்கு தான்ப்பா வந்தேன். அப்ப நீங்க போறதுக்கு இன்னும் 4 நாள் ஆகும் சார்.
புடவையை எடுக்கிறாங்க எடுக்கிறாங்க, எடுத்துக்கிட்டே இருக்காங்க.
என்னப்பா இது, கல்யாணத்துல குழம்புகளை ஊத்தி விளையாடிட்டு இருக்காங்க.
ஐயோ போச்சே, எவ்வளவு கூட்டம் இன்னைக்கு, கலெக்ஷன் எகிரிரும்.
அடியே கிழவி நில்லுடி, ஏன் மேலேயே குழம்பு ஊத்திட்டு போற? இன்னைக்கு உன்னை பிரிச்சு வாயாம விட மாட்டேன்டி. அடியே நில்றி, எங்கடி ஓடுற? அடியே தப்பிச்சிட்டியா? இன்னைக்கு வேணா தப்பிக்கலாம், நாளைக்கு உன்னை விட மாட்டேன்டி. குழம்புல போடுவாங்க பருப்பு, இந்த அகிலாண்டேஸ்வரி நான் நெருப்புடி.
யாரையா இந்த ஹீரோ சூப்பர் ஸ்டாரோட தீவிரமான ஃபேனா இருப்பார் போலயே.
நான் ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரி ஆண்டவன் சொல்றான், அருணாச்சலம் செய்யறான். என் வழி தனி வழி, இப்படி சூடு மனசிலாயா?
பாஷா பாரு பாஷா பாரு, பட்டாளத்து நடைய பாரு, பகை நடுங்கும்.
ஏன்பா கல்யாணம் ஆகி பொண்ணு கூட ஃபர்ஸ்ட் நைட்ல விளையாடுவோன்னு பார்த்தா இப்படி மழை மேடையில லூடோ விளையாடிக்கிட்டு இருக்கீங்க.
அதுக்கா? அதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வர மாட்ட.
அட யாரா அவன், அக்கா பாசத்துல ஆரஞ்சு ஜூஸே போட்டுருவான் போல. இந்த புழி புளிறானே தாங்க முடியலடா சாமி. டேய் போதுடா, டேய் போடா.
தம்பி நான் மொய் வச்சுட்டு போயிடுறேன், நீ அப்புறமா ஆடிக்கப்பா. ஒரு போட்டோக்கு மட்டும் போஸ்ட் கொடுத்து போயிடுறேன், நீ கொஞ்சம் தள்ளி போயேன். தம்பி பஸ்ஸுக்கு டைம் ஆயிடுச்சுப்பா, கொஞ்சம் தள்ளி போப்பா.
ஐயோ பண்ற பர்ஃபார்மன்ஸ் தாங்க முடியாம மாப்பிள்ளைய கடுப்பாயி அங்கிருந்து போயிட்டாரு, ஏதாச்சும் பண்ணிட்டு போடான்ட்டு.
மோத்தா உன்னை பெத்தாலா இல்லை யானை கண்ணை கக்குச்சாடா? நான் கேட்கறேன் கேட்க மாட்டேனாங்க, அறிவு வேணாங்க.
மாப்பிள்ள தாலியை கட்டுங்க. என்ன ஐஸ் கட்டி மாதிரி உறைஞ்சு போய் நிற்கிறான்? ஏப்பா நீ கட்டல நான் கட்டணுமா?
பந்தயத்துக்கு நான் ரெடி.
கல்யாணத்துக்கு முன்னாடி ப்ரீ வெட்டிங் போட்டோ ஷூட் ஒன்று பண்ணுவாங்க. அதை ஒழுங்கா தரையில நின்று எடுக்க கூடாதா? கப்பல்ல தான் போய் நின்று எடுக்கணுமா?
கத்தம்.
ஓகே, ரெண்டு பேரும் மாலையை மாற்றிக்கோங்க. மாற்றிட்டீங்களா? ஆ தம்பி இந்த குங்குமத்தை எடுத்து வச்சு விடுப்பா. அட தம்பி உனக்கு இல்லைப்பா, பொண்ணுக்கு வையே. ஐயோ அசிங்கப்பட்டுட்டுமே, இதுக்கு தான் முன்ன பின்ன கல்யாணம் பண்ணிருக்கணுங்கிறது.
டேய் யாரா நீ? அது கல்யாணம் பொண்ணுடா. அட பாவி, இவன் பிஞ்சிலே பழுத்தவனா இருப்பான் போலயே.
இடுப்பு பிடிச்சிக்கலையோ?
இடுப்பு எடுப்பா இருந்தா பிள்ளை பத்த பாப்பேன்.
நான் பார்க்க தாண்டா அம்பி, எனக்குள்ள ஒரு மைக்கேல் ஜாக்சன் ஒளிஞ்சிருக்காண்டா. அதெல்லாம் ஓகே, கொஞ்சம் சட்டையும் பேண்டும் போட்டு ஆடி இருக்கலாம். பெண்கள்லாம் உட்காந்துருக்காங்க.
ஓவரா மூவ்மெண்ட் போடுறானே.
ஃப்ரெண்டோட கல்யாணத்துல புருஷனும் பொண்டாட்டியும் ஜோடி ஆடுறதுக்கு நேர்ல இல்லாதனால வீடியோ கால் மூலியமா டான்ஸ் பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. கப்புள் கோல்ஸ்னா இதுதான் கப்புள் கோல்ஸ். வீடியோ கால்ல எவ்வளவு அழகா பிராக்டிஸ் பண்ணி ஸ்டேஜ்ல சூப்பரா ஆடிட்டாங்க.
வேற லெவலுங்க நீங்க, வேற லெவல்.
ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு, ரொம்ப சூப்பரா இருந்துச்சு.
ஒழுங்கா மாப்பிள்ள மாலை போடும்போதே கழுத்தை காட்டிருக்கலாம். ஓவரா பண்ணா இப்படிதான்.
மனசுல பெரிய ஜோதிகா நினப்பு போல.
என்ன ஓவரா பண்ற? சரிதான் போடி.
டேய் என்னடா போயிட்ட? சீ போடா.
பின்ன நீ வர வரைக்கும் வச்சிட்டு இருப்பாங்களா? போடி, நீ வாடி செல்லம்.
ரொம்ப குஷியோ?
லவ் ஓகே ஆயிடுச்சுல.
கல்யாணத்துல பொண்ணு கூட ஈஸியா கிடைச்சிரும் போல. ஆனா பொண்ணு கிடைச்சதுக்கு அப்புறம் தாலி கட்டும் போது தாலி கட்ட தெரியாம பல ஆண்கள் தலாடிக்கிட்டு இருக்காங்க.
அப்படி என்னதான் ட்ரைனிங் எடுத்த? காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க. இதை இப்படியே மெயின்டைன் பண்ணு. அப்ப நீ மனப்பாடம் பண்ணல.
இப்படி எல்லாம் ஃபியூச்சர்ல பிரச்சனை வந்துடக்கூடாதுதான் இந்த பையன் நல்லா விவரமா தன்னோட ஃப்ரெண்ட்ஸை வச்சு தாலி கட்டி நல்லா பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டாரு.
மாப்பிள அப்படியே தாலியை ரெண்டு கையில பிடிச்சி அப்படியே பின்னாடி கொண்டு போய் அப்படியே மூணு முடிச்சு கரெக்டா போட்டுரு சரியா? முடிச்சு போட்டதுக்கு அப்புறம் அப்படியே முத்தம் கொடு பாப்போம் நெத்தியில. கரெக்டா கொடுக்குற மாப்பிள, இதே மாதிரி பண்ணிடு. முத்தம் கொடுத்துட்டு கேமராக்கு ஒரு போச கொடு மச்சான், அப்பதான் நல்லா இருக்கும்.
அன்னைக்கு நான் இவர் முகத்துல ஒரு தேஜஸ பார்த்தேன். எதையோ சாதிச்ச ஒரு சந்தோஷம் இவர் கண்ணுல எனக்கு தெரிஞ்சது.
அட எதுக்குப்பா இவ்வளவு கஷ்டப்படுறீங்க? கல்யாணம் ஆகாத ஆண்களை யாராச்சும் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்படிதான் தாலி கட்டணும், இப்படிதான் மூணு முடிச்சு போடணும், சரியா?
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
டேய் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு காதுல தெரியாதடா, கொஞ்சம் பொறு.
நீ உணர்ச்சி வசத்தை அடக்கு, சென்டிமெண்ட கட்டுப்படுத்து, அப்பதான் உனக்கு நல்லது.
6க்கு ஒரு வாட்டி, 7க்கு ஒரு வாட்டி, 10 மணிக்கு பக்கம் ஒரு வாட்டி, படுத்தா ஒரு வாட்டி முடிச்சு.
எப்படியா கல்யாணம் பண்ணிட்டேன்டா உன்ன.
பெண் தானே, பெண் சாஃப்டா இருப்பான்னு நினைக்காதீங்க. நான் கொஞ்சம் ரகடான ஆள்.
நான் தாண்டி வேலைக்காரன் உன்னை அலுங்காம அழ போறேன்.
பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு அண்ணனுக்கு கல்யாணம் இருக்கு போல, அதனால அவரை கையில பிடிக்க முடியல, ஆட்டமா போட்டுட்டு இருக்காரு.
வேண்டாம், கால் நூற்றாண்டுக்கு அப்புறம் உன் வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் கிடைச்சிருக்குதுன்னு அகம்பாவத்துல ஆணவத்துல தலகால் தெரியாம ஆடாத.
என்னடா இது தலையில மண்ணை வாரி கொட்டிக்கிறாங்க? யோ, அது மண்ணை இல்ல அரிசி. ஓ, இப்ப அரிசியை கொட்டிக்கிங்க, பின்னாடி மண்ணை வாரி கொட்டிக்காம இருந்தா சரி.
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கியாச்சு.
கல்யாணம் முடிஞ்சு மாப்பிள்ளை வீட்டுக்குள்ள போகும்போது ஒரு படியில அரிசியை வச்சு பொண்ணு காலால தள்ளி விட சொல்லுவாங்க. அப்படி சொன்னதுக்கு இந்த பொண்ணு அதை ஃபுட்பால் கிரவுண்டுன்னு நினைச்சிருச்சு போல.
எங்க அங்கிள் உதைக்கணும்?
இங்க வதமா, இங்க வந்து லைட்டா கீழே விழுந்தா போதும், சரியா?
ஆ ஓகே அங்கிள், நீங்க கொஞ்சம் பின்னாடி தள்ளிக்கோங்க இதுக்கும்.
அசால்ட் ஆந்திராவுல காலை வச்சிட்டான். இனி நடக்க போற விபரீதங்களுக்கு நான் பொறுப்பு இல்ல.
எத்தனை வருஷம் ஆனாலும் இந்த ப்ரீ வெட்டிங் ஷூட்ல இந்த சீன் மட்டும் மாறவே மாட்டேங்குது.
ஆ சார் அப்படியே போங்க. ஆ கிட்ட போங்க சார், மேடம் கிட்ட போய் அப்படியே கிஸ் பண்ணுங்க பாப்போம். ஆ ready ready, okay sir, super sir, போதும் சார்.
பப்ளிக் பிளேஸ்ல இந்த மாதிரி தப்பு பண்ணது நம்ம லவ்.
இல்ல போனோடனே பண்ண மாட்டாங்க, கொஞ்ச நேரம் பேசிட்டு இருப்போம். இல்ல
என்னப்பா இது, கல்யாணத்துக்கு வந்த சின்ன பிள்ளைங்க கழுத்துல மாலையை போட்டிருக்காங்க.
அண்ணே அவங்க தானே பொண்ணு மாப்பிள்ள.
என்னது?
நேத்து ஒருத்தர ஒருத்தர் பார்த்தோம்.
நான் போறேன், நான் போறேன், எனக்கு வேணாம்.
செத்த நேரம் மரம் என்ன எனக்கு ரொம்ப ஜாம் ஆகுது தெரியுது, நீ மூடு.
என்னடா இது, மதுரைக்காரனுக்கு வந்த சோதனை.
இப்படிப்பட்ட நல்ல பசங்களா எங்கதான்ப்பா இருக்கீங்க?
என்னங்க என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க, என்னையே பொண்ணா மதிச்சு கல்யாணம் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.
அட பரவாயில்லம்மா, இதெல்லாம் நம்ம நமக்குள்ள ஏந்திரமா ஏந்திரமா, நல்லா இருமா நல்லா இருமா. அப்படியே என்னையும் ஆசீர்வாதம் பண்ணுமா, என்ன பையனா மதிச்சு கல்யாணம் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிமா.
மாப்பிள்ளைய கொஞ்சம் தள்ளி நிக்க சொல்லி பொண்ணோட ஃப்ரெண்ட்ஸுங்களா பொண்ணு கூட மட்டும் தனியா போட்டோ எடுத்துக்கிறாங்க. மாப்பிள்ளை சும்மா விடுவாரா?
என்னையா தனியா நிக்க வச்சு போட்டோ எடுக்கிறீங்க? எடுங்கடி எடுங்கடி, இப்ப பாருங்கடி நான் யாரும் காட்டுறேன். என்னம்மா உனக்கு மட்டும் தான் பொண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்கா? எனக்கும் இருக்கு. வாங்கடி வாங்கடி, எல்லாம் அந்த பக்கத்துல உட்காருங்க, ஒத்தியா மடியில உட்காரு, எல்லாம் நம்ம ஒண்ணா போட்டோ எடுத்துப்போம்.
ஆனா இப்படி பழிக்கு பழி வாங்குற ஹீரோ நான் பார்த்ததே இல்லப்பா. நல்லா வாங்குற பழி.
கல்யாணம் முடிஞ்சிருச்சு, ஜாலியா ஃபர்ஸ்ட் நைட் கொண்டாடலான்னு பார்த்தா அதுல மண்ணள்ளி போட்டீங்களாடா டேய். நீங்களாம் நல்லா இருப்பீங்களா? நீங்களாம் ஒரு ஃப்ரெண்ட்ஸ் ஆடா டேய், வெளியே போங்கடா முதல்ல.
யோ ஐயருங்களா, எது சொன்னாலும் தெளிவா சொல்லுங்கய்யா. மாப்பிள்ளைங்களுக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது, அவங்களே பாவம் நெர்வஸா இருக்காங்க.
ஏமா அந்த பூவை மாப்பிள்ளை கிட்ட கொடுத்து தள்ள வைக்க சொல்லுமா.
அற்புதமா வளர்த்திருக்கம்மா.
டேய் லூசு பையில, அதை தூக்கி போடக்கூடாதா, தலையில வச்சு கூட சொன்னாங்க.
பாலிருக்கி பழமிருக்கி பசி இருக்காது. நீ துண்டெடுத்து ஏன் தலைய துவட்டு நேரத்துல.
அடியே, இதுக்கு தான் காலையில அவசர அவசரம்னு என்னை கிளப்பி கல்யாணத்துக்கு கூட்டு வந்தியாடி.
இந்த பாட்டு ஒன்று தான் குறைச்ச. எவனாச்சும் இதை பார்த்தா என்ன என்னடி நினைப்பானுங்க.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
சாம்பார் ஆப்பு எனக்கு.
அடே எவன் பார்த்தா வரடா இது? கொஞ்ச நேரத்துல மாப்பிள்ளைக்கு மினி ஹார்ட் அட்டாக்கே வந்திருக்குண்டா. அங்க பாருங்க, மாப்பிள்ளைக்கு அள்ளி விட்டு பயத்துல உறைஞ்சு போய் நிக்கிறாப்புல. இப்பதான்ப்பா சுதாரிச்சாப்புல, எவனோ இது நம்ம பையன் தான்ட்டு.
அவன் வேற யாரும் இல்ல சிம்ரன், அவன் என்னோட காலேஜ் ஃப்ரெண்டு. அப்ப இருந்து அவன் குடும்பத்தை நான் கவனமா பேசுவேன், என் குடும்பத்தை அவன் ரொம்ப கவனமா பேசுவான். இதை நாங்க ரெண்டு பேரும் ஒரு ஜாலியாவே எடுத்துக்கிறது.
அட பாவீங்களா, பூரா பையிலும் பலூனை உடைக்க தான் குறியா இருக்கானுங்க. பொண்ணு மாப்பிள்ளை நினைச்சு கண்டுக்கிறான பாரு.
தென்னையில கிடந்தவனுக்கு திடுக்குன்னு வந்துட்டான் கல்யாணங்கிற மாதிரி. இப்படி ஒரு வாய்ப்பா?
comedy. ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இது போல ஃபன்னான வீடியோஸ் பார்க்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு ஃபன்னான வீடியோ சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.
வரட்டா.